congress கட்சி செய்த தவறுகள். தவறு செய்யாத அரசியல் கட்சிகளே இல்லை என்று சொல்லலாம். சுதந்திரத்திற்கு பிறகு congress கட்சிதான் மத்தியிலும் பல்வேறு மாநிலங்களிலும் நீண்ட காலம் ஆட்சியில் இருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழுக்கு பிறகு congress கட்சியின் ஏகாதிபத்தியம் முடிவுக்கு வந்து மாநில கட்சிகளின் ஆதிக்கம் ஆரம்பமானது. congress கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக வலு இழந்தது. இன்று நாட்டில் மூன்று மாநிலங்களில் மட்டுமே congress கட்சி ஆட்சி செய்கிறது. மக்களவை தேர்தலில் தொடர்ந்து மூன்று முறை congress கட்சி தோல்வியை சந்தித்துள்ளது. congress கட்சியின் வாக்கு விகிதம் தொடர்ந்து சரிந்து வருகிறது. கட்சியை புனரமைத்து இழந்த செல்வாக்கை மீட்க கட்சி எடுத்து வரும் நடவடிக்கைகள் பலனளிக்கவில்லை. காரணம் என்ன? கட்சியின் தவறான முடிவுகள்தான் இதற்கு காரணம். கட்சியின் நேர்மையற்ற செயல்பாடும் ஒரு காரணம். congress கட்சி என்னென்ன தவறான முடிவுகளை எடுத்தது? வாருங்கள் பார்ப்போம். நம் நாட்டில் அரசியல் அமைப்பு சட்டம் ஒரு வலுவான ஜனநாயக கட்டமைப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கட்டமைப்பை சீர்குலைக்கும் வேலையை congress கட்சி ஆரம்பத்திலிருந்தே செய்து வருகிறது. சுதந்திரம் பெற்ற பிறகு நாடு பிரதமரை தேர்ந்தெடுக்கும் பணியில் ஈடுபட்டது. நாட்டில் இருந்த பதிமூன்று மாகாணங்களில் பனிரெண்டு மாகாணங்கள் சர்தார் வல்லபாய் பட்டேலைத்தான் பிரதமராக முன்மொழிந்தன. எப்படியாவது சுதந்திர இந்தியாவின் பிரதமராகிவிட வேண்டும் என்று நீண்ட நாள் கனவு கண்டு கொண்டிருந்த ஜவஹர்லால் நேருவுக்கு இது பேரதிர்ச்சி அளித்தது. nehru மகாத்மா காந்தியை அணுகினார். தன் நீண்டகால கனவை பற்றி கூறி வல்லபாய் பட்டேலை பின்வாங்கிக் கொள்ளச் சொல்லுமாறு வற்புறுத்தினார். மகாத்மா காந்தி ஒரு மிகப்பெரிய ஆளுமை. அவருடைய பேச்சை யாரும் தட்ட முடியாது. வல்லபாய் பட்டேல் மகாத்மா காந்தியின் பேச்சை தட்டவில்லை. தன் வேட்பு மனுவை திரும்ப பெற்றுக் கொண்டார். nehru நம் நாட்டின் முதல் பிரதமரானார். ஜனநாயகத்தின் பாதுகாவலர் என்று இன்று பரவலாக பலராலும் போற்றப்படும் ஜவஹர்லால் nehru தன் கட்சியிலேயே ஜனநாயக மரபுக்கு மரியாதை கொடுக்கவில்லை. இதே போக்கு பிற்காலத்தில் நேருவின் பரம்பரையில் தொடர்ந்தது. வாருங்கள், அதையும் பார்ப்போம். இந்திரா காந்தியின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஓராம் ஆண்டு தேர்தல் வெற்றி செல்லாது என்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்தாம் ஆண்டு அலகாபாத் நீதிமன்றம் அளித்த தீர்ப்புக்கு பிறகு இந்திரா காந்தி எடுத்த நடவடிக்கைகள் இதை உறுதி செய்கின்றன. நீதிமன்ற தீர்ப்பு நாட்டில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த தீர்ப்பை ஏற்று இந்திரா காந்தி அன்றே பதவி விலக இருக்க வேண்டும். அதுதான் நியாயம். ஜனநாயகத்தை மதிக்கும் எவரும் செய்யக்கூடியதும் அதுதான். ஆனால் இந்திரா காந்தி ராஜினாமா செய்யவில்லை.
நம் அரசியல் அமைப்பின் தூணாக விளங்கும் நீதித்துறையே தன் சொந்த வளர்ச்சிக்கு ஒரு தடைக்கல்லாக பார்த்தார் இந்திரா காந்தி. நான் உயிருடன் இருக்கும் வரை நானே பிரதமர் என்ற ஆணவத்தில் தன் பதவியை காப்பாற்றிக் கொள்ள நம் நாடு இதுவரை கண்டிராத நடவடிக்கைகளை எடுத்தார் இந்திரா காந்தி. அதுதான் நாடு முழுவதும் அவசர நிலை பிரகடனம். எதிர்க்கட்சி தலைவர்களும் அரசை எதிர்த்தவர்களும் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். மக்களின் பேச்சு சுதந்திரம் முற்றிலும் பறிக்கப்பட்டது. பத்திரிகை சுதந்திரமும் பறிக்கப்பட்டது. நீதி கேட்டு நீதிமன்றத்தை அணுகும் மக்களின் அடிப்படை உரிமையும் பறிக்கப்பட்டது. அம்பேத்கர் போன்றவர்கள் வகுத்து கொடுத்த நாட்டின் ஜனநாயக கட்டமைப்பு ஒரே இரவில் சீர்குலைந்தது. பெருகி வரும் எதிர்ப்பை சமாளிக்க இந்திரா காந்தி ஆங்கிலேயர் காலத்து அடக்குமுறையை கையில் எடுத்தார். இது நம் சுதந்திர நாட்டின் இருண்ட காலம் என்று இன்றும் கூட பார்க்கப்படுகிறது. இது போன்ற பேராபத்து மீண்டும் நம் நாட்டில் நடந்துவிடக் கூடாது என்ற நல்லெண்ணத்தில் இதன் கொடூரத்தை மக்களுக்கு மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்தும் நோக்கத்தில் தற்போது மத்திய அரசு இந்த ஆண்டை இந்திரா காந்தி கொண்டு வந்த அவசர நிலையின் பொன் விழா ஆண்டாக அறிவித்திருக்கிறது. அரசியல் அமைப்பு சட்டம் முதலில் இயற்றப்பட்ட போது செக்யூலர், சோசியலிஸ்ட் போன்ற சொற்கள் அதில் இடம்பெறவில்லை. ஆனால் நம் நாடு மதச்சார்பற்ற நாடாகவே திகழ்ந்தது. மத நல்லிணக்கம் பேணப்பட்டு வந்தது. அவசர நிலை காலத்தில் அரசியல் அமைப்பு சட்டம் திருத்தப்பட்டது. இந்த சொற்கள் அதில் இணைக்கப்பட்டன. இப்படி செய்ய வேண்டிய அவசியம் என்ன? இதனாலெல்லாம் நம் அரசியல் அமைப்பு சட்டம் அதிக வலுப்பெற்று விடுமா என்பது போன்ற கேள்விகள் இன்றும் விவாதப் பொருட்களாகவே இருக்கின்றன. சட்டப்பிரிவு முன்னூற்று ஐம்பத்தாறை பயன்படுத்தி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளை காரணம் இல்லாமல் கலைத்தது இந்திரா காந்தி அரசு. ஒரு முறை இருமுறை அல்ல, ஐம்பது முறைகளுக்கும் மேல். இதுபோல் அதற்கு முன்பு எந்த பிரதமரும் செய்திருக்கவில்லை, அதற்கு பிறகும் செய்யவில்லை. இது போன்ற ஜனநாயக படுகொலையை தங்கள் வழக்கமாக்கிக் கொண்டிருந்தது காங்கிரஸ் அரசுகள். இதன் காரணமாகத்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழிலிருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு வரை நாடு முழுவதும் வெற்றிகரமாக நடந்து வந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் கோட்பாடு முற்றிலும் சிதைந்து போனது. நாட்டின் ஏதாவது ஒரு பகுதியில் ஒவ்வொரு ஆண்டும் ஏதோ தேர்தல் நடைபெறும் நிலைக்கு நாடு தள்ளப்பட்டது. இதை சரி செய்ய காங்கிரஸ் அரசுகள் எப்பொழுதும் முன்வரவில்லை. இந்த அவல நிலையை சரி செய்யத்தான் பிரதமர் நரேந்திர மோடி ஒரே நாடு ஒரே தேர்தல் கொள்கையை அறிவித்திருந்தார். ஆனால் இந்த நிலைக்கு காரணமாக இருந்த காங்கிரஸ் கட்சியே பாரதிய ஜனதா கட்சி அரசின் இந்த முயற்சியை எதிர்ப்பது வருந்தத்தக்கது.
congress கட்சி தன் தவறுகளுக்காக மக்களிடம் வருத்தம் தெரிவித்தது congress கட்சியின் சரித்திரத்திலேயே இல்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கில் இந்திரா காந்தியின் மரணத்திற்கு பிறகு rajiv gandhi ஆட்சி அமைத்தார். நீண்ட நாட்களாக அமைதியாக நடந்து வந்த அயோத்தியா பாபர் மசூதி ராமர் கோவில் போராட்டம் பூதாகரமாக வெடித்தது. rajiv gandhi அரசுக்கு மிகப்பெரிய சவாலாக மாறியது. இந்த பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணும் பொருட்டு ராமர் கோவில் பூட்டுக்களை உடைத்து இந்துக்கள் அங்கே வழிபாடு செய்ய வழிவகுத்தார் rajiv gandhi. அவருடைய இந்த நடவடிக்கை இஸ்லாமியர்கள் எதிர்த்தார்கள். இஸ்லாமியர்களின் வாக்குகளை இழக்க rajiv gandhi விரும்பவில்லை. இஸ்லாமியர்களை சமாதானப்படுத்த ஒரு வாய்ப்புக்காக காத்திருந்தார் அவர். இந்த நேரத்தில்தான் ஷாபானு வழக்கில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு வந்தது. விவாகரத்து செய்யப்பட்ட ஷாபானுவுக்கு ஜீவனாம்சம் அளிக்க கோரி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. rajiv gandhi இந்த தீர்ப்பை தன் அரசியல் ஆதாயத்திற்கு பயன்படுத்திக் கொண்டார். இஸ்லாமியர்களின் ஆதரவை திரும்ப பெற இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டார். உச்ச நீதிமன்ற தீர்ப்பை புறக்கணித்தார். இஸ்லாமிய சட்டத்தில் விவாகரத்து செய்யப்பட்ட பெண்களுக்கு ஜீவனாம்சம் கிடையாது என்பதால் இந்த விஷயத்தில் இஸ்லாமிய சட்டப்படி ஷாபானுவுக்கு ஜீவனாம்சம் கொடுக்க இயலாது என்று பாராளுமன்றத்தில் சட்டம் இயற்றினார். இந்த நிகழ்வு நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. நாட்டின் அனைத்து மக்களுக்கும் அரசியல் அமைப்பு சட்டம் உறுதி செய்துள்ள சமூக நீதி congress கட்சி அரசால் இஸ்லாமிய பெண்களுக்கு மறுக்கப்பட்டது. congress கட்சி நடுநிலை தவறியது. இதனைத் தொடர்ந்து சிறுபான்மை சமூகத்தினருக்கு ஆதரவாக மெதுவாக மாற ஆரம்பித்தது congress கட்சி. congress கட்சி தேர்தல் சமயத்தில் இஸ்லாமியர்களின் வாக்குகளை வெளிப்படையாகவே கேட்டு பெறுவதை சமீப காலங்களில் நாம் பார்க்க முடிகிறது. All India Muslim Personal Law Board, அகில இந்திய உலேமா கவுன்சில், வக்ஃபு வாரியம் போன்ற இஸ்லாமிய அமைப்புகளும் இதர இஸ்லாமிய அமைப்புகளும் congress கட்சிக்கு தங்கள் ஆதரவை வெளிப்படையாக தெரிவித்து வருவதையும் நாம் காண முடியும். இஸ்லாமிய ஆதரவாளர்களை சமாதானப்படுத்த நாளடைவில் ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம் போன்ற சுதந்திர போராட்ட காலத்து கோஷங்களை congress கட்சி கைவிட்டுவிட்டது. இன்று congress கட்சி ஒரு இஸ்லாமிய கட்சியாகவே உருமாறிவிட்டது. இன்றைய congress கட்சி சுதந்திரத்திற்கு முன்பிருந்த முஸ்லிம் லீக் போல இருக்கிறது என்று பிரதமர் நரேந்திர மோடி இதைத்தான் சமீபத்தில் குறிப்பிட்டார்.
congress கட்சிக்கு ஏற்பட்டுள்ள இந்த தோற்றம் அக்கட்சியின் எதிர்கால வளர்ச்சிக்கு நல்லதா என்பதை அந்த கட்சிதான் முடிவு செய்ய வேண்டும். உலகில் பல்வேறு நாடுகளுக்கு சென்று நாட்டில் நரேந்திர மோடியின் ஆட்சியில் ஜனநாயகம் செத்துவிட்டது என்று தொடர்ந்து பேசி வரும் congress கட்சியினர் தங்கள் கட்சிக்குள் ஜனநாயகத்தை என்றுமே அனுமதித்ததில்லை. இந்திரா காந்தியின் எதிர்பாராத மரணத்திற்கு பிறகு நிர்வாக அனுபவமோ அரசியல் அனுபவமோ இல்லாத rajiv gandhi பிரதமரானார். இந்திரா காந்தியின் மகன் என்ற ஒரே தகுதி காரணமாக அவரை பிரதமராக்கி அழகு பார்த்தது congress கட்சி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டில் congress தலைவராக இருந்த சீதாராம் கேசரியை மிகவும் மோசமான முறையில் அகற்றி கட்சியை கைப்பற்றினார் rajiv காந்தியின் மனைவி sonia gandhi. Nehru, Indira Gandhi, Rajiv Gandhi என்று ஒருவர் பின் ஒருவராக ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் பிரதமரானார்கள். கட்சியும் இன்று ஒரு குடும்ப கட்சியாகவே மாறிவிட்டது. தேர்தல் தோல்விகளால் துவண்டு போன நூற்று இருபத்தி மூன்று congress கட்சி தலைவர்கள் கட்சியை சீரமைக்க கட்சி தலைமைக்கு கடிதம் எழுதியிருந்தனர். மிகுந்த தயக்கத்திற்கு பிறகு தலைமைக்கு தேர்தல் நடத்த முன்வந்தது கட்சி தலைமை. இன்று கட்சி தலைவராக இருக்கும் மல்லிகார்ஜுன கார்கே nehru குடும்பத்தைச் சேர்ந்தவர் அல்ல. ஆனாலும் அவர் பெயரளவில் மட்டுமே கட்சி தலைவர். கட்சி முடிவுகள் அனைத்துமே sonia gandhi குடும்பம்தான் தொடர்ந்து எடுத்து வருகிறது என்பது அனைவருக்கும் தெரிந்த உண்மை. இரண்டாயிரத்து நான்கு மக்களவை தேர்தலில் வெற்றி பெற்ற congress கட்சி sonia gandhi தலைமையில்தான் ஆட்சி அமைக்க விரும்பியது. சில காரணங்களுக்காக sonia gandhi பிரதமராக முடியவில்லை. அரசியல் பின்புலமே இல்லாத மன்மோகன் சிங்கை பிரதமராக்கினார் sonia gandhi. இருபது ஆண்டுகள் கழித்து இன்று rajiv காந்தியின் மகன் rahul காந்தியை பிரதமராக்க congress கட்சி பாடுபட்டு வருகிறது. இன்று sonia gandhi மேலவை உறுப்பினர், rahul காந்தியும் பிரியங்கா காந்தியும் மக்களவை உறுப்பினர்கள். congress கட்சி இந்த குடும்பத்தை தாண்டி எதையும் யோசிக்க விரும்பவில்லை. கட்சிக்குள் எந்தவித மாற்றத்தையும் கொண்டு வர விரும்பவில்லை. congress காரிய கமிட்டியை மாற்றியமைக்க பல்வேறு முயற்சிகள் மேற்கொண்ட போதிலும் கமிட்டியில் எந்த மாற்றமும் இல்லை. இரண்டாயிரத்து பதினான்குக்கு பிறகு congress கட்சி சந்தித்து வரும் தேர்தல் தோல்விகள் கட்சியின் தொண்டர்களையும் தலைவர்களையும் சோர்வடையச் செய்திருக்கிறது. கட்சி பெருமளவில் மக்கள் ஆதரவை இழந்து வருகிறது. மக்கள் ஆதரவு இல்லாமல் மீண்டும் மத்தியில் ஆட்சியில் அமர்வது கடினம். இழந்த ஆதரவை மீண்டும் பெற ஒரு அரசியல் கட்சி நாட்டு மக்களின் நம்பிக்கையை பெற வேண்டும். அதற்கு ஏற்ப தன் செயல்பாடுகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆனால் congress கட்சியோ மத்தியில் ஆட்சியை பிடிக்க நாட்டு மக்களை நம்பவில்லை, வெளிநாட்டு சக்திகளையே நம்புகிறது.
நரேந்திர மோடியை பதவியிலிருந்து இறக்க பாகிஸ்தானின் உதவியை நாடிப்போனார் congress கட்சி தலைவர் மணிசங்கர் ஐயர். வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் இந்தியாவுக்கு எதிராக தொடர் பிரச்சாரங்கள் செய்து வருகிறார் rahul gandhi. பாரத நாட்டில் ஜனநாயகம் மடிந்து விட்டது, ஜனநாயகத்தை மீட்க வேண்டும் என்றால் முதலில் நரேந்திர மோடியை பதவியிலிருந்து இறக்க வேண்டும், மேற்கத்திய நாடுகள் எங்களுக்கு உதவி செய்ய முன்வர வேண்டும் என்று வெளிநாட்டு அரசுகளிடம் வெளிப்படையாகவே வேண்டுகோள் விடுத்து வருகிறார் rahul gandhi. வெளிநாடுகளிலிருந்து இயங்கி வரும் பெகாசஸ், ஆக்ஸ்போர்ட் அனலிட்டிகா, ஹிண்டன்பர்க் போன்ற நிறுவனங்களின் உதவியை கொண்டு உள்நாட்டில் கலவரங்களை ஏற்படுத்த முயற்சிக்கிறது congress கட்சி. நம் நாட்டு தொழிலதிபர்களான அதானியையும் அம்பானியையும் குறிவைத்து நாட்டில் தொழில் முதலீட்டு சூழ்நிலைகளையும் பொருளாதார வளர்ச்சியையும் சீர்குலைக்க முயற்சிக்கிறது congress கட்சி. எல்லாவற்றுக்கும் மேலாக டார்க்நெட் என்று சொல்லப்படுகிற ஜார்ஜ் சோரோஸ் குழுமத்தின் கைப்பாவையாக மாறிவிட்டது congress கட்சி. சுதந்திரம் பெற்ற சமயம் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு கம்யூனிஸ்டுகளின் ஆலோசனைகளை ஏற்றது congress கட்சி. இதன் காரணமாகத்தான் நம் நாட்டில் லைசன்ஸ் அண்ட் பெர்மிட் முறை பரவலாக வளர ஆரம்பித்தது. தனியார் முதலீட்டாளர்கள் முதலீடு செய்து தொழில் தொடங்க முன்வரவில்லை. தொழில் வளர்ச்சி ஏற்படவில்லை. வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படவில்லை. தனிமனித வருமானம் அதிகரிக்கவில்லை. நாடு தொடர்ந்து ஏழ்மையில் வாடியது. நம் நாட்டின் பொருளாதாரத்தை லைசன்ஸ் அண்ட் பெர்மிட் ராஜ் என்றும் இன்ஸ்பெக்டர் ராஜ் என்றும் இழிவாக குறிப்பிடும் உலக பொருளாதார நிபுணர்கள் கேலி பேசும் அளவுக்கு நம் நாடு வந்துவிட்டது. congress அரசுகள் கொண்டு வந்த இந்த சிக்கலை தீர்க்க முயற்சித்ததும் கூட ஒரு congress அரசுதான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் பிரதமர் நரசிம்மராவ் இந்த சிக்கலுக்கு தீர்வு காணும் நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டார். congress கட்சி என்றாலே முதலில் ஞாபகம் வருவது ஊழல்தான். indira gandhi காலத்திலிருந்தே நிர்வாகத்தில் பெரிய அளவில் ஊழல் குற்றச்சாட்டுக்கள் எழ ஆரம்பித்தன. திருபாய் அம்பானி congress கட்சி தலைமைக்கு மிக நெருக்கமாக இருந்தார். ஒவ்வொரு ஆண்டும் congress அரசின் பட்ஜெட்டை வரைவதே திருபாய் அம்பானிதான் என்று குற்றம் சாட்டும் அளவுக்கு இந்த உறவு நெருக்கமாக இருந்தது. rajiv gandhi ஆட்சியில் ஊழல்கள் தொடர்ந்தன. போபர்ஸ் பீரங்கி பேரா ஊழலில் rajiv gandhiயின் பெயர் நேரடியாக அடிபட்டது. sonia gandhi கட்சி தலைமையை அபகரித்த பிறகு நேஷனல் ஹெரால்டு நிறுவன ஊழல் குற்றச்சாட்டு எழுந்தது. congress கட்சியின் ஊழல் சரித்திரம் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் உச்சம் தொட்டது. ஏறக்குறைய அனைத்து துறைகளிலும் பெரிய அளவில் ஊழல் மலிந்திருந்தது.
ஊழலில் திளைத்த அமைச்சர்களை கட்டுப்படுத்தும் திறனோ அவர்களை பதவியிலிருந்து நீக்கும் தைரியமோ மன்மோகன் சிங்குக்கு இருக்கவில்லை. திறனற்ற பலவீனமான பிரதமராக விளங்கினார் மன்மோகன் சிங். அரசியல் அமைப்பு சட்டத்தில் பட்டியலின மக்களுக்கான இடஒதுக்கீடு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டுமே கூறப்பட்டிருந்தது. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு இந்த சட்ட பாதுகாப்பு ரத்து செய்யப்பட வேண்டும் என்று அம்பேத்கர் கூறியிருந்தார். ஆனால் அரசியல் காரணங்களுக்காக அம்பேத்கரின் கோரிக்கையை congress கட்சி புறக்கணித்தது. தேர்தலில் போட்டியிட்ட அம்பேத்கரை தோல்வியடையச் செய்து மகிழ்ந்தது congress கட்சி. அரசியல் அமைப்பு சட்டத்தில் காஷ்மீர் மாநிலத்திற்கு விசேஷ அந்தஸ்து வழங்கியதும் தற்காலிகமாகத்தான். ஆனால் சட்டப்பிரிவு முன்னூற்று எழுபதை congress கட்சி நீக்கவில்லை. இதன் காரணமாக காஷ்மீர் நம் நாட்டுடன் முழுமையாக ஒன்றிணைக்கப்படவில்லை. காஷ்மீர் தீவிரவாதிகளின் சொர்க்க பூமியாக மாறியது. எழுபத்து இரண்டு வருடங்களுக்கு பிறகு இரண்டாயிரத்து பத்தொன்பதில் நரேந்திர மோடி அரசுதான் இதை செய்து காட்டியது. அரசியல் அமைப்பு சட்டத்தில் வலியுறுத்தப்பட்டிருந்த பொது சிவில் சட்டத்தை கண்டுகொள்ளாமல் இருந்தது congress கட்சி. நாட்டில் பல்வேறு தனிநபர் சட்டங்களை வளர்த்து விட்டிருந்தது congress அரசுகள். முத்தலாக் போன்ற பெண்களுக்கு எதிரான மத ரீதியான சட்டத்தை ரத்து செய்ய congress அரசு முன்வரவில்லை. இறுதியாக நரேந்திர மோடி அரசுதான் இதையும் செய்தது. ஐநா சபையின் பாதுகாப்பு கவுன்சிலின் நிரந்தர உறுப்பினர் பதவி ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டில் நம் நாட்டுக்கே வழங்கப்பட்டது. ஆனால் சற்றும் எதிர்பாராத விதமாக இந்த வாய்ப்பை சீனாவுக்கு விட்டுக் கொடுத்தார் அன்றைய பிரதமர் nehru. சீனாதான் நம்மை விட அதிகம் தகுதி படைத்தது என்று nehru எண்ணியது ஏனோ? நேருவுக்கு நம் நாட்டின் மீது ஏன் நம்பிக்கை வரவில்லை? ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டு சீன போரில் நம் நாடு தோற்றதற்கு ஒரே காரணம் பிரதமர் நேருவின் மெத்தனம்தான். விமானப்படையை அனுப்பி சீனர்களை விரட்ட வேண்டும் என்று இராணுவம் ஆலோசனை கூறியும் கூட சீனாவை எதிர்கொள்ள துணியவில்லை பிரதமர் nehru. அன்றிலிருந்து இன்று வரை சீனா இந்த ஆக்கிரமிப்பு பகுதிகளிலிருந்து பின்வாங்கவில்லை. இதைத்தான் நேருவின் ஹிமாலய தவறு என்று உலகம் குறிப்பிடுகிறது. நாட்டின் உண்மையான சரித்திரத்தை நாட்டு மக்களிடமிருந்து மறைத்தது congress கட்சி. கம்யூனிஸ்டுகளும் இஸ்லாமியர்களும் இந்திய சரித்திரத்தை எழுதினார்கள். நேருவின் ஆட்சியில் முதல் பத்தரை வருடங்கள் மத்தியில் கல்வி அமைச்சர்களாக இருந்தது இஸ்லாமியர்கள்தான். சுதந்திரம் பெற்ற முதல் இருபது வருடங்களில் ஏறக்குறைய பதினான்கு வருடங்கள் கல்வித்துறையை நிர்வகித்தவர்களில் அதிகம் பேர் இஸ்லாமியர்கள்தான்.
ஆயிரம் வருடங்களுக்கு முன் முகலாயர்கள் படையெடுப்பின் போது பாரத தேசம் உலகிலேயே மிக அதிக வளர்ச்சி கண்ட நாடாக திகழ்ந்தது. மனித வளத்திலும் பொருளாதார வளத்திலும் வாழ்க்கை வளத்திலும் மற்ற எந்த நாட்டையும் விட மிக உயரத்தில் இருந்தது. உலகில் நாகரிகமே வளர்ந்திராத காலத்தில் நாகரிக வளர்ச்சியின் உச்சத்தை எட்டியிருந்தது நம் நாடு. உலக நாடுகளில் கல்வி அறிவு என்பது ஆரம்ப கட்டத்தில் இருந்தபோது உலகின் மிகப்பெரிய பல்கலைக்கழகங்கள் நம் நாட்டில் இருந்தன. ஒன்று நாளந்தா, இன்னொன்று தக்ஷசீலம். இவை பற்றிய எந்த குறிப்பும் நம் பாடத்திட்டத்தில் இல்லை. மாறாக முகலாயர்கள் நம் நாட்டை அடிமைப்படுத்திய சரித்திரம் மட்டுமே பாடத்திட்டத்தில் சேர்க்கப்பட்டது. nehru காலத்தில் நடந்த இந்த மோசடிக்கு இன்று வரை தீர்வு காணப்படவில்லை. எண்ணூறு வருட இஸ்லாமிய தாக்குதலால் நாட்டில் பல்வேறு பாகங்களில் இந்து கோவில்கள் சூறையாடப்பட்டன, சிதைக்கப்பட்டன. இந்துக்கள் பெரும்பான்மையினராக இருக்கும் நாட்டில் கோவில்களை மீட்கும் உரிமை கூட அவர்களுக்கு வழங்கப்படவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஓராம் ஆண்டு நரசிம்மராவ் தலைமையிலான congress அரசு கோவில்களை மீட்க நீதிமன்றங்களை அணுகும் அடிப்படை உரிமையை இந்துக்களிடமிருந்து பறித்தது. congress கட்சி அரசு இஸ்லாமியர்களின் சொத்து பராமரிப்புக்காக வக்ஃபு வாரியம் அமைத்தது. இன்று நாடு முழுவதும் இந்துக்களின் விளைநிலங்களுக்கும் கோவில்களுக்கும் வக்ஃபு வாரியம் உரிமை கொண்டாட ஆரம்பித்துவிட்டது. சிறுபான்மை சமூகத்தினரின் அச்சுறுத்தலுக்கு ஆளாகிவிட்டது பெரும்பான்மை சமூகம். congress கட்சியின் சிறுபான்மை வாக்கு அரசியல் தொடர்ந்தது. நாளடைவில் கட்சி இழந்த சிறுபான்மை வாக்குகளை மீண்டும் பெற சிறுபான்மை அரசியலை தொடர்ந்து செய்து வருகிறது. நாட்டின் வளங்கள் அனைத்திலும் சிறுபான்மையினருக்கே முதல் உரிமை என்று இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு பிரதமர் மன்மோகன் சிங் அறிவித்தார். பாரதம் பல்லாண்டு காலமாகவே இந்துக்கள் வாழ்ந்து வந்த பூமிதான். இஸ்லாமியர்கள் நம் மீது படையெடுத்து வந்தவர்கள்தான். அப்படி இருக்க நம் நாட்டு வளங்கள் மீது சிறுபான்மை சமூகத்தினருக்கே முதல் உரிமை என்று பெரிய பொறுப்பிலிருக்கும் ஒரு பிரதமர் எப்படி கூற முடியும்? தொடர் தோல்விகள் congress கட்சியை சோர்வடையச் செய்துவிட்டன. எப்படியாவது தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்று தவிக்கிறது congress கட்சி. பாரம்பரியமிக்க congress கட்சி தற்போது பொய் வாக்குறுதிகள் கொடுத்தாவது வெற்றி பெறுவோமா என்று தரம் தாழ்ந்து விட்டது. உத்தரப்பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிர சட்டசபை தேர்தல்களில் குடும்ப தலைவிகளுக்கு வருடத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் உரிமை தொகை என்று வாக்குறுதி கொடுத்தது congress கட்சி. நாட்டின் பாரம்பரிய பெருமைகளை மீட்டெடுக்க congress கட்சி எந்த முயற்சியும் மேற்கொள்ளவில்லை.
நம் நாட்டிலிருந்து கடத்தப்பட்ட மூன்று லட்சத்திற்கும் மேலான கலைப் பொருட்களை மீட்கும் பணியில் நரேந்திர மோடி அரசு தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. வெளிநாட்டு அருங்காட்சியகங்களில் இருக்கும் நம் நாட்டு கைவினைப் பொருட்கள் அளவற்றவை. நாம் ஏற்கனவே திரும்ப கொண்டு வந்து விட்டோம். இந்த வகையில் கடைசியாக நாம் மீட்டது ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திரம் பெறும் தருணத்தில் ஆட்சி மாற்றத்தின் அடையாளமாக அன்றைய ஆங்கிலேய அரசின் பிரதிநிதி மவுண்ட் பேட்டன் பிரபு நமது முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேருவுக்கு அளித்த செங்கோல். செங்கோல் என்பது நம் நாட்டின் பண்டைய ஆட்சி முறையின் மகத்தான சின்னம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. congress கட்சி தான் செய்த வரலாற்று தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டதாக தெரியவில்லை. அவற்றுக்கு மன்னிப்பும் கேட்கவில்லை, வருத்தமும் தெரிவிக்கவில்லை. ஒரு குடும்பத்தின் பிடியிலிருந்து கட்சி மீள முடியவில்லை. அதன் காரணமாக கட்சி திறமை உள்ளவர்களை இழந்து வருகிறது. congress கட்சி புதிய தலைவர்களை உருவாக்குவதில்லை. கட்சியில் உள்ள தலைவர்களை கட்சி தலைமை மதிப்பதில்லை. congress கட்சி தன் கொள்கைகளிலிருந்து வெகு தூரம் விலகிச் சென்று விட்டது. இன்று கட்சியில் மக்கள் விருப்பத்தை பிரதிபலிக்கும் நிரந்தர கொள்கை எதுவும் இல்லை, செயல் திட்டங்களும் இல்லை. கூட்டணி கட்சிகளின் தலைவர்களையும் congress கட்சி மதிப்பதில்லை. தேர்தல் நேரங்களில் கூட்டணி கட்சிகளுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பதும் இல்லை. சமீபத்தில் ஹரியானா மற்றும் மகாராஷ்டிர தேர்தல்களில் congress கட்சி அடைந்த படுதோல்வி இதைத்தான் உறுதி செய்கிறது. மற்ற கட்சிகள் congress கட்சியை ஒரு ஒட்டுண்ணியாகவே கருதுகின்றன. மற்ற கூட்டணி கட்சிகளின் தயவில்தான் வெற்றி பெற முடியும் என்ற நிலைக்கு congress கட்சி வந்துவிட்டது. கூட்டணியில் congress கட்சி இடம்பெற்றால் மற்ற கட்சிகளுக்கு வலு சேர்க்காது என்பது தோழமை கட்சிகளின் கருத்து. எனவே கூட்டணி தலைமையிலிருந்து congress கட்சியை நீக்கும் முயற்சியில் மற்ற கட்சிகள் ஈடுபட்டுள்ளன. congress கட்சி இன்று இந்த நிலைக்கு தள்ளப்பட்டதற்கு அக்கட்சி மட்டுமே காரணம்.